ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் நாத்தனார் வீட்டில் வந்து ஓம் சக்தி பூஜை வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து நேற்றுக்கு மாலை போட்டிருந்தோம். அவங்க வந்து மறுநாள் வந்து பூஜை வச்சுருந்தாங்க. அந்த பூஜைக்கு தான் போயிருந்தேன். காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போன உடனே முதல்ல கோலம் போட சொன்னாங்க. கோலம் போட்டு முடிச்சுட்டு கலர்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வரவங்களுக்கு கொடுக்குறதுக்கு, சக்திங்களுக்கு கொடுக்குறதுக்கு ப்ளவுஸ் பிட்டு, தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் எடுத்து வச்சிட்ருந்தோம். வளையெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டாக கட்டி வச்சுட்டு அதெல்லாம் ஒரு கவரில் போட்டு பேக்கிங் பண்ணி வச்சியாச்சு. சமையல் வேலையெல்லாம் அவங்க காலையிலேயே முடிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம போயிட்டு ஒன்று ரெண்டு மேல் வேலைங்க தான் செய்கிற மாதிரி இருந்தது. பூஜைக்கு அப்புறம் ரெடி பண்ணுறதுக்கு ஆளுங்க வந்துட்டாங்க. 10 மணிக்கு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தாங்க. 11 மணி போல் ஆயிடுச்சு. வந்து அவங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரெடி பண்ணுறதுக்கே 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு போற்றி பாட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அதுக்குள்ளே பசங்களுக்கு ஆஃப் டேங்களா ஸ்கூலு, டைம் ஆகிடுச்சு. அதால் பசங்களை கூப்பிட நான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டேன். பூஜைக்கு வந்து ஏற்கனவே மாலை போட்ட சக்திங்க, அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க அவங்கெல்லாம் கூப்பிட்டு இருந்தாங்க. எல்லோரும் வந்துட்டாங்க. நான் பசங்களை கூப்பிட போக சொல்லிங்களே மணி 1 ஆயிடுச்சுங்களா. சரி பசங்களுக்கு பசிக்குன்றதுனால வீட்டுக்கு போயிட்டு காலையில் டிஃபன் தான் இருந்தது. டிஃபன்லாம் ஊட்டிட்டு பசங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாய் ஊட்டிட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு இங்கே பூஜைக்கு கூட்டிகிட்டு வந்தேன். நான் வரும்போது பாதி பூஜை வந்து முடிஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் மீதி பூஜையில் வந்து நான் இருந்து கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சதும் வந்த சக்திங்களுக்கெல்லாம் கிட்டேருந்து சாப்பாடு போட்டுட்டு எல்லாருக்கும் பரிமாறிட்டு நம்ம வேலைங்கள்லாம் முடிச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு வந்தாச்சு. பூஜையில் வந்து அம்மன் பாட்டு பாடினாங்க. அதுக்கு ஒரு பாப்பா வந்து அழகாக தாளம் கூடவே தட்டிகிட்டு இருந்தது. நானும் அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
மேல கண்ணுதான், ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். அம்மா இங்க வந்துட்டா, ஆறுதலை தந்துட்டா, ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான், ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். மருவத்தூர் மண்ணிலே மகிமையுள்ள இடத்திலே மஞ்சள் பூசி அமர்ந்திருக்கா பாருங்க, நம்ம மனக்குறைய அவளிடத்தில் சொல்லுங்க. அம்மா இங்கே வந்துட்டா, ஆறுதலை தந்துட்டா, ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான், ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். நீராக வந்துடுவா, நெருப்பாக வந்துடுவா, நேசமுள்ள தாயவளே வந்துடு, எனக்கு நிம்மதியே நீயும் நல்லா தந்துடு. அம்மா இங்கே வந்துட்டா, ஆறுதலை தந்துட்டா, ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான், ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். பூவாக வந்துடுவா, பொன்னாக வந்துடுவா, பூமகளே நீ இங்க வந்துடு. இந்த பூமியெல்லாம் செழிக்க
நல்லா
தந்துடு. அம்மா இங்கே வந்துட்டா, ஆறுதலை தந்துட்டா. ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். உலகிட்ட உணவானே அனலிட்ட மெழுகானே ஆத்தாளே நீ இங்கே வந்துடு. எனக்கு ஆறுதலை அள்ளி நல்லா தந்துடு. அம்மா இங்கே வந்துட்டா, ஆறுதலை தந்துட்டா. ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். கலயத்திலே கஞ்சிதான் கண்மணியே உனக்குதான். கருணையில அம்மாவே வந்துடு. என் கஷ்டமெல்லாம் போச்சுதுன்னு சொல்லிடு. அம்மா இங்கே வந்துட்டா, ஆறுதலை தந்துட்டா. ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான்.
பார்வையாலே
நீதான் பார்ப்பதற்கு அழகுதான். பாசமுள்ள அம்மாவே வந்துடு. என் பாவமெல்லாம் போச்சுதுன்னு சொல்லிடு. அம்மா இங்கே வந்துட்டா, ஆறுதலை தந்துட்டா. ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான்.
பணம்
பதவி இருக்கலாம், பட்டாடை உடுத்தலாம், படைத்தவளே நீ இங்கே வந்துடு. என் பரம்பரைக்கே சொந்தம்னு சொல்லிடு. அம்மா இங்கே வந்துட்டா, ஆறுதலை தந்துட்டா. ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான்.
வெள்ளையா
யான மனசுதான் வெளிச்சமாக தெரியுது. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிட்டேன். அம்மா வெம்பி வெம்பி என் மனச தந்துட்டேன். அம்மா இங்கே வந்துட்டா, ஆறுதலை தந்துட்டா. ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான்.
கன்னி பெண்
திருமணம் கருமாரி அருள்தான். காலமெல்லாம் கடக்காம நடக்கணும். நம்ம கனவெல்லாம் நினைவாக ஆகணும். அம்மா இங்கே வந்துட்டா, ஆறுதலை தந்துட்டா. ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான்.
ஆனாலும் அம்மாவுக்கு நம்ம மேல கண்ணுதான். அடிமை உன்னை வேண்டினேன், ஆட்டி வைக்கும் பம்பரமே பாரடி, எனக்கு ஆறுதலே தந்தேன்னு சொல்லடி, அம்மா இங்கே வந்துட்டா ஆறுதலே.
இது வந்து மறுநாள் வியாழக்கிழமை. எங்களுக்கு வந்து இன்றைக்கி 9 மணி இருமுடின்னு சொல்லிட்டாங்க. இருமுடி வந்து கட்டி எடுத்து வச்சுருவோம். சனிக்கிழமை தான் கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தது. அதால் 9 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலுக்கு போயிட்ட உடனே அங்கே வந்து யாருமே ஆள் இல்லை. இருமுடி கட்டுற சக்தி வந்து 10 மணிக்கு மேலே தான் வருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி, திரும்ப வெறும் காலோட வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வர முடியாதுங்கிறதுனால சரி அங்கேயே உட்காந்துட்டோம். பூஜைக்கு தேவையான பூலாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க, உதிரி பூக்கள்லாம். அதை சரி நம்ம சும்மா இருக்குமேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கட்டி கட்டி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அதே போல் வேப்பிலையும் உடச்சிட்டு வந்திருந்தாங்க. வேப்பிலையும் கட்டி அம்மாவுக்கு மாலை போடணும்னு சொல்லிட்டு சரி எல்லாத்தையும் ஆளுக்கு ஒரு ஒரு வேலையை செஞ்சோம். அதுக்கப்புறம் அம்மன் ரெடி பண்ணுறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. அவங்க வந்து அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறது பூஜை வேலையெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இருமுடி கட்டுற சக்தி வந்து வந்துட்டு பக்கத்தில் ஏதோ ஒரு சின்ன வேலையாக போயிருந்தாங்க. போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வந்துட்டு பிறகு அவங்க வந்து உடனே டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு 1/2 அன் ஹவருக்குள்ளே இருமுடி கட்டியாச்சு. இருமுடி கட்டி முடிச்சுட்டு அந்த பூஜைன்னு சொல்லியிருந்தீங்களா இன்னொருத்தவங்க வீட்டுக்கு, அவங்க வீட்டுக்கு வந்து நாங்கள் பூஜைக்காக எல்லோரும் கிளம்பியாச்சு. அவங்க வீட்டுக்கு போகும்போது மணி 12:30 ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பூஜை ஏற்பாடெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே மணி வந்து 1:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதே மாதிரி பசங்களை போய் அப்படியே வந்து ஸ்கூல்லேருந்து இங்கே பூஜை அண்டை வீட்டுக்கே அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். பசங்களை கூடவே வச்சுக்கிட்டேன். பசங்களும் அவங்க வீட்டில் ஒரு 2 குட்டி பசங்க இருந்தாங்க. அவங்க கூட விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்குள்ளே 1 2 கூட மாட ஹெல்ப்புக்கு தான் பண்ணிகிட்டு இருந்தோம். பூஜை அலங்கார வேலைங்களாம் அவங்க தான் பண்ணுவாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் புதுசு இல்லைங்களா, தெரியாது. கொஞ்சம் பூக்களை கட்டி கொடுக்கறது, உதிர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை மட்டும் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தியானம் பண்ணாங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு சக்தி வீட்டில் சாப்பிட்டுட்டு அவங்க வந்து தாம்பூலம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இதோட 2 ஓம் சக்தி பூஜை வந்து நான் போயிட்டு வந்திருக்கேன். பூஜை முடிச்சுட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ளே மணி வந்து 4:30 பக்கம் ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு வீட்டில் இருக்கிற வேலைங்க 1 2 பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அம்மாவுக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணி அவங்களுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கணும். நான் வந்து சிம்பிளாக பால் தான் வச்சுருந்தேன். ஏன்னா லேட் ஆகிடுச்சு, அங்கேயே டயர்ட் ஆகிடுச்சிங்களா. பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு பூஜையை நிறைவு பண்ணிட்டோம்.